ungaludan stalin முகாம்கள் இன்னும் பாதி கூட முடியாத நிலையில ஒன்றரை லட்சம் மனுக்களுக்கு மேல குவிந்திருக்கிறதுனால நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அனைத்தையும் தீர்வு காண்பது எப்படின்னு அதிகாரிகள் எல்லாம் மிரண்டு போயிருக்காங்களாம். ungaludan stalin முகாம் கோவை மாவட்டத்துல மூன்று கட்டமா நடத்தப்பட்டுச்சு. ஜூலை பதினஞ்சு முதல் ஆகஸ்ட் பதினஞ்சு வரை முதல் கட்ட முகாம் நடந்தது. தற்போது இரண்டாம் கட்டம் தொடங்கி வார்டு வார்டா நடத்தப்பட்டு வருது. மகளிர் உரிமை தொகை, இலவச வீட்டுமனை, அடுக்குமாடி குடியிருப்பு, முதியோர் உதவித்தொகை, திருமண உதவித்தொகை உள்ளிட்ட கோரிக்கைகளோட முதல் கட்ட முகாம்கள்ல மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டுச்சு. மருத்துவ காப்பீடு, புதிய ஆதார் அட்டை, பிறப்புச் சான்றிதழ், ரேஷன் கார்டு, சொத்து வரி பெயர் மாற்றம், மின் இணைப்பு பெயர் மாற்றம் உள்ளிட்ட பதினான்காயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு மனுக்களுக்கு மட்டும் தீர்வு காணப்பட்டுச்சு. இரண்டாம் கட்டமா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் முகாம் நடந்து வருது. மூன்று நாட்கள்ல மட்டும் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்கள் பெறப்பட்டுச்சு. இதுவரை பெறப்பட்ட மனுக்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி பதினொன்னா உயர்ந்திருக்கு. மாவட்டத்துல முன்னூற்றி முப்பத்தி நாலு முகாம்கள் நடத்தப்பட இருக்கணும். இதுவரை நூற்றி நாற்பத்தி நான்கு முகாம்கள் நடந்திருக்கு. இன்னும் நூற்றி தொண்ணூறு முகாம்கள் நடத்தப்பட வேண்டியிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ரெண்டு லட்சம் மனுக்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அதிகாரிகள் எல்லாம் அசந்து போயிருக்காங்களாம். அனைத்து மனுக்கள் மீதும் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள தீர்வு காண்பது ரொம்ப சவாலான நிலைமையா இருக்க போகுதுன்னு இப்பவே கதி கலங்கி போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்திலையும் மக்களோட மனுக்கள் மீது அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்திருந்தா இப்போ இவ்வளவு பிரச்சனையே இருந்திருக்காது. உள்ளாட்சி துறையில தான் மக்களோட மனுக்கள் மேல வைக்கிற கவனத்தை விட மக்களுக்கான திட்டங்களுக்கு வர நிதிகள்ல கொள்ளையடிக்கிறது தான் உள்ளாட்சி அமைப்போட முக்கிய பணியா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முகாம்கள்ல வந்த மனுக்களை படிச்சு பார்த்தா எல்லாமே அந்தந்த அரசு துறை அலுவலகங்கள்ல வழக்கமா செய்ய வேண்டிய வேலைகளா தான் இருந்திருக்கு. இதுல என்ன தெரியுதுன்னா, அந்தந்த அரசு துறை அதிகாரிகள் தங்களோட பணியா சரியா செய்யறது இல்லைன்னு தெரியுது. அங்க ஒழுங்கா வேலை நடக்காதனால மக்கள் எல்லோரும் இந்த முகாமுக்கு படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க.